இன்றைய தினம் மொச்சை குழம்பு. முதல் நாள் தண்ணியில் ஊற வைத்த மொச்சை ஊறி இருக்கு பாருங்கள், நல்லா நல்லா ஊறி இருக்குது. அதற்கு தேவையான பொருட்கள், இதற்கு தேவையான பொருட்கள் சிறிது அரிசி, தனியா ஆர் மல்லி, மிளகாய் ஒரு எட்டு மிளகாய், வெந்தயம், ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை ஒரு கொப்பு. இதை எடுத்து வச்சுருக்கிறோம். அரிசியை சிறிது போட்டுக்கிறோம், தாளிக்கிறோம். எல்லாத்தையும் முதல்ல தாளிச்சுக்கிறோம். அருமையான மொச்சை குழம்பு. பட்டாணி பருப்பு, அது துவரம் பருப்பு, தனியா, மஞ்சள் சிறிது, சோம்பு, சீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாம் வந்து முதல்ல போட்டு எடுத்துக்கிறோம். நல்ல எண்ணெயில் அடுத்து பண்ணிக்கிறோம். கருவேப்பிலையை அதில் போட்டுக்கிறோம். அருமையான மொச்சை குழம்பு இன்னைக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மியிலேயோ இல்லை மிக்சியிலேயோ கூட அந்த ப வறுத்துக்கிட்டு அதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்து எண்ணெயில் தாளிச்சிட்டு எண்ணெயை நல்லா கொதி வந்தோடனே கடுகு உளுந்தம் பருப்பு, நல்லா கடுகு உளுந்தம் பருப்பு பொரிக்கிறோம். சோம்பு லைட்டாக பொரிக்கிறோம். பொரிஞ்ச உடனே அதில் பொரிஞ்ச உடனே அதில் வெங்காயத்தை போட்டுக்கிறோம் பொரிக்கிறதுக்கு. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் சிறிது கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இன்றைய தினம் மொச்சை குழம்பு. அருமையான ஒரு இது. மொச்சையெல்லாம் தானியங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு மிகச் சிறப்பான சத்து மிகுந்தது, புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடியது. இன்றைய தினம் மொச்சை குழம்பு. தக்காளி தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம்.
அரைத்து வைத்த கரைசலை கலக்கி எடுத்துக்கிறோம். அதோட புளிக்கரைசல் புளிக்கரைசலையும் வந்து நல்லா கரைச்சி வச்சு எடுத்துக்கிறோம்.
புளி தண்ணி ஊற்றுறோம்.
புளிக்கரைசலை ஊற்றிக்கிறோம். ஏன்னா வந்து மொச்சைக்காய் மொச்சை வந்து புளிக்குழம்பு தான், நல்லா வச்சு சாப்பிட்லாம். புளிக்குழம்பை பொறுத்த வரைக்கும் வச்சுருந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம், பிரமாதமாக இருக்கும். கொதிக்குது. ம் அவித்த மொ அவிஞ்சு நல்லா ஊறிய மொச்சைகளை குழம்புல சேர்த்துக்கிறோம். அருமையான மொச்சை குழம்பு ரெடி. இது ஒரு கொதி விட்டவுடனே நமக்கு அருமையான மொச்சை குழம்பு ரெடி. மொச்சை அப்படி பிரமாதமாக இருக்கும். நிறைவாக இதில் வந்து நம்ம பூண்டு சிறிது போட்டுக்கிறோம். உப்பு டேஸ்ட் அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னா பண்ணிக்கலாம், இல்லைனா கொஞ்சம் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். அருமையான மொச்சை குழம்பு ரெடி. சூப்பரான மொச்சை குழம்பு ரெடி. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அருமையான மொச்சை குழம்பு ரெடி.